மத்திய அரசுல ஒரு பெரிய பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்ல மிக உயர்ந்த பதவியில் இருந்தவர். சென்னையில ஒரு மிகப்பெரிய துறைமுகத்துல விழிப்புணர்வு அதிகாரி, விஜிலன்ஸ் ஆபீசர், உயர்ந்த பதவியில் இருந்த நபர் இன்னைக்கு 1.50 கோடி ரூபா இழந்து நிற்கிறாரு. அவருக்கு பணம், அவருக்கு மனைவிக்கு பணம், நகை எல்லாத்தையுமே வித்து நிற்கிறாரு. அவருக்கு கூகுள் நோட்டிபிகேஷன் வந்திருக்கு, இந்த மாதிரி ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் சான்சஸ் எல்லாம் இருக்கு, IPO, so initial public offering அப்படின்னு அந்த கம்பெனியில் வருது. இப்போ குறைஞ்ச விலைக்கு நீங்கள் வாங்கலாம், உங்களுக்கு வாங்கி தரேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக 1 லட்சம், 2 லட்சம், 30 லட்சம், 40 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிட்டத்தட்ட 120 லட்சம் ரூபாய்க்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கியிருக்காரு. அவருக்கு கணக்குல எல்லாம் அவங்க சரியான கணக்கு காட்டுறாங்க. அந்த கணக்கில் அவருக்கு கிட்டத்தட்ட 4.5 கோடி ரூபா வந்தாச்சு. இப்போ இந்த 4.5 கோடி ரூபா நான் திருப்பி எடுக்கணுங்க, எனக்கு திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை அதுக்கு வந்து நீங்க 10% நீங்க கமிஷன் கட்டணும். அந்த 10% கமிஷனே இப்ப கிட்டத்தட்ட 40 லட்சம் ரூபா மாதிரி வருது, அதை முதல்ல கட்டுங்கன்னு சொல்றாரு. அவரு இல்லைங்க என்கிட்ட இல்லைன்னு சொல்றாரு. பிறகு அவர் தொடர்புல இருக்கிறவர் சொல்றாரு, சார் நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க, 10 லட்சம் நான் கட்டுறேங்க, நீங்க ஒரு 30 லட்சம் கட்டுங்க அப்படின்னு இன்னொரு 30 லட்சத்தையும் கட்டிட்டாரு. அப்படி 1,70,00,000 ரூபாய் கட்டிட்டாரு. இப்பதான் அவருக்கு தெரியுது இதெல்லாம் பெரிய மோசடி. பல முறை நான் இது போன்ற வீடியோக்களை போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி முதலீடு மோசடிகள் எல்லாம் போய் நீங்க ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம்னு சொல்லி ஏமாந்துடாதீங்க, மிகப்பெரிய மோசடி நடக்குது அப்படின்னு. இருந்தாலும் இவ்வளவு உயர்ந்த பதவியில இருந்தவரே ஏமாந்து நிற்கிறாரு. கொஞ்சம் பணம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா இதை ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா அது முறையா பண்ணுங்க. இது போல நோட்டிபிகேஷன் வந்த இடத்துல போய் அங்கே சேர்ந்து பணத்தை இழந்து தவிக்காதீங்க. ஒருவேளை ஏமாந்துட்டீங்கன்னா உடனடியாக 1930 www.cybercrimes.gov.in இதுல உடனே ஒரு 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 புகார் பதிவு பண்ணுங்க. ஒருவேளை அவங்க பணம் இந்தியா விட்டு வெளியே போகாம இருந்தா அதை பிளாக் பண்ணி உங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க.